அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
உனக்குள்ளே உணர்ந்தீன்னா, உன்னை உணர்ந்தீன்னா இறைவனை உணர்ந்த மாதிரி. எப்போ உன்னை உணர தெரியுதோ அப்போ தான் நீ இறைவனை உணர முடியும். உன்னை உணராத வரையும் இறைவனை உணரவே முடியாது. மனிதன் வந்து தன்னை உணரணும் எப்பவுமே. தன்னை உணர்ந்தானால்தான் இறைவனை உணர முடியும். தன்னை உணராத இறைவனை உணரவே முடியாது. ஏன்னா தனக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான். கோடான கோடி ஜனத்துக்கு இந்த சந்தேகங்கள் இருக்குது. இதை தான் நான் படித்து படித்து நாற்பது வருஷமாக சொல்லின்னுக்கிறேம்மா. வாழும்போது ரெண்டையும் இணைக்க கற்றுக்கோ. நம்மளுடைய ஆத்மா சாந்தி அடையணும். சாந்தி அடையணும்னா அது என்ன ஆகணும்? சாந்தி சாந்தி சாந்தி. உலகம் ஃபுல்லாக சாந்தி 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 அடையணும், சாந்தி அடையணும் பேசுகிறோம். அது சாந்தி அடையிறதுன்னா என்னது? சாந்தி அடையாததுன்னா என்னது? இதை நம்ம தெரிஞ்சிக்காம நம்ம சொல்லின்னுக்கிறோம். இது என்ன க பொருள்? அது சாந்தின்னா எப்படிம்மா? அது எப்படி சாந்தி அடி?
அது அமைதியா இருக்கா அப்படின்ற
இப்போ அமைதியாக தானே அது வெளியே போச்சு. அது என்ன ஆரவாரம் வந்துச்சு?
ஆமா. ஜஸ்ட் ஒரு டூ, த்ரீ மினிட்ஸ்ல போயிடும்.
ஆ அப்புறம் அது அமைதியாக தானே போயிருக்குது. இது ஒன்றும் ஆரவாரம் பண்ணி அந்தம் பண்ணின்னு போகலையே.
நெறைய அவன் டியூட்டீஸ்லாம் மீதி வச்சுட்டு போயிருக்கான்.
இல்லை, இது இது அதனுடைய பொருள் வந்து தெரிஞ்சிக்காமல் பேசுகிற விஷயம். இது சாந்தி அப்படின்னா என்ன பொருள் அதுக்கு அப்படின்னா, அது எதுலேருந்து உதயமாச்சோ அதில் போய் இணையும் போது அது சாந்தி அடைஞ்சது. ஒரு பொருள் எதுலேருந்து உதயமாகி வந்ததோ உலகத்துக்கு, அந்த பொருள் திருப்பி அதிலேயே போய் அணி ஐக்கியமாகும்போது அது சாந்தி அடைஞ்சது.
சரிங்க.
அப்போது இந்த உயிரினங்கள், இந்த ஆன்மாக்கள், மனிதனுடைய ஆன்மாக்கள் இறைவன்லேருந்து உதயமாகி வந்தது.
சரி.
இறைவன் வந்து ஒரு உலக அகண்ட மாதிரி, அது ஒரு பேரொழியாக இருக்கிறான். ஆனால் அதிலேருந்து சிந்தி போனதான் நம்ம ஆன்மாக்கள் தான். இந்த ஆன்மாக்கள் தனித்தே சுத்திக்கின்னு ஏங்குது. இது சாந்தி பெறலை.
ம்.
அப்போ இங்கேயே மரணம் அடையுது, இங்கேயே ஜனனம் எடுக்குது.
ம்.
உடல் தான் மாறுச்சு, உயிர் மாறவே இல்லையே.
ஆ.
நம்ம ஒரு ஷர்ட்டு தைச்சி போட்டுக்கணும், நல்ல ஷர்ட்டு, ரொம்ப அழகான ஷர்ட்டு, ரொம்ப பிடிச்ச ஷர்ட்டு எனக்கு. எல்லா கல்யாணத்துக்கும் நான் அதை தான் போட்டு போவேன். ஆனால் கீஞ்சி போச்சு, போட்டுன்னு போவேன்னா அதை கட்டி போட்டு வேறு ஷர்ட்டு தைச்சிப்பேன்.
ம். ஆ.
இந்த உயிராகப்பட்டது, இந்த ஆன்மாவாகப்பட்டது இந்த உடலை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உபயோகப்படுத்திக்குது. இந்த உடலினுடைய பலம் ஒடுங்கின உடனே இந்த உடலை விட்டு வேறு உடலை எடுத்துக்குது. அது இளமையான உடலை எடுத்துக்குது, அழகான உடலை எடுத்துக்குது. அப்போ இது சாந்தி பெறலை, பிறவி எடுத்துக்கினுக்குது.
பிறவி.
அப்போ சாந்தி பெறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எங்கேருந்து உதயமாச்சோ அதில் இணையணும்.
அங்கே.
அதான் சாந்தி.
சரி.
அப்போ இறைவன்லேருந்து உதயமான இந்த ஆன்மாவாகப்பட்டது இறைவனில் போய் ஐக்கியமாவது அது சாந்தி அடைஞ்சது. ஏன்னா அதுக்கு திருப்பி செயல் இல்லை.
ம்.
சாந்தின்றது செயலற்றது.
சரி.
அப்போ சாந்தி இறைவனில் போய் இணையும் போது அது செயல் போச்சு. இறைவனுடைய செயல் தான் இருக்குது, மனிதனுடைய செயல், ஆன்மாவனுடைய செயல் இல்லை. அப்போ அது சாந்தி பெற்றது.
ம்.
அப்போது இந்த சாந்தி அதை அடையணும். அந்த ஒரு மனிதனுடைய ஆன்மா ஒரு சாந்தி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவன் உயிரோட வாழும்போது ரெண்டும் இணைக்கணும். மனசையும் ஆன்மாவையும் இணைச்சி பழகணும். ஆனால் அதை செய்யறதில்லை. நம்ம உலக விஷயத்திலேயே நம்ம மனசை செலுத்தி ஆன்மான்னு ஒன்று இருக்குதுன்றதையே மறந்துட்டு வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் ஆன்மான்னு ஒன்று இல்லைன்னா மனசுன்னு ஒன்று இருக்காது. அதை நம்ம மறந்துடுறோம், அதை உணர்றது இல்லை நம்ம. அந்த உயிரோடு இருக்கும்போதே இந்த ஆன்மாவோடு இந்த மனசை சேர்த்து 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 பிரித்து உலகத்தில் வாழ்ந்துக்கணும், கடவுளோட வாழ்ந்துக்கணும், உலகத்தில் வாழ்ந்தணும், கடவுளோட வாழ்ந்துக்கணும் இருந்தால் அதுதான் ஞான வாழ்க்கை. அது சாந்தி பெற்றுரும். அது எப்போ போய் எங்கேருந்து வந்ததோ அதில் போய் இணையுது. இணையும் போது அதுக்கு சாந்தி கிடைக்குது. மற்ற எந்த ஆன்மாக்களுக்கும் சாந்தி கிடைக்காதும்மா. இங்கே ஜனனம் தான் கிடைக்கும். இந்த சாந்தியை பற்றி தெரிஞ்சிக்காம, ஏன்னா நான் கூட இது வரைக்கும் என்னை கேட்கல, என்ன நான் சொல்லலை. இதை இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறேன். இந்த சாந்தின்றது எதுலேருந்து எந்த பொருள் உருவாகுதோ அந்த பொருள் அதில் ஐக்கியமாகும் போது அது சாந்தி பெறும்.
பண்ணுறவங்களுக்கு கூட தடுமாற்றங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். ஐயா சொல்லுவார், அருமீன் அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமீன். எப்பா ஈஸ்வரன் கூட பக்கத்தில் போயிட்டேன், அவ்வளோ உயரத்தில் போயிட்டேன்னு கொஞ்சம் கூட அஜாக்கிரதையாக இருந்துட போகிற. மாயைன்றது ஈஸ்வரன் வடிவத்தை எடுத்து கொண்டு வந்து உன்னை செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் செய்ய வச்சு திரும்பவும் வீதிக்கு கொண்டு வந்து உன்னை விட்டுடும். அதுக்காக நாம் இவ்வளோ பாடுபடவே இல்லை. இப்போது பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு தெளிவுகள் பிறந்து கொண்டே இருக்கணும். அதுதான் பாடத்தோட பாடம் பண்ணுறவங்களுக்கு லட்சணமே. அவங்க வாழ்க்கையிலையும் அவங்களுடைய சொற்களையும் அவங்க செய்யக்கூடிய செயல்களையும் அது தெரியணும். அது தெரியல, ஆனால் பாடம் பண்ணுறேங்க, வருஷக்கணக்காக பாடம் பண்ணுறேன், நடைமுறையில் என்னால் அதை பயன்படுத்த முடியலன்னா நாம் எங்கேயோ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு கிணத்துலேருந்து தண்ணி சேர்ந்துரும். அந்த கிணத்துல சேர்ந்த தண்ணி திரும்ப என் கைக்கு வரணும்னா பாத்திரம் ஓட்டை இல்லாமல் இருக்கணும். ஒரு ஓட்டையான பாத்திரத்தை கொண்டு போய் கிணத்துல போட்டுட்டு அதை சேர்ந்தினா வந்து நான் சேர்ந்து பாத்திரம் என் கைக்கு வரதுக்குள்ளே சேர்த்து வச்ச அந்த தண்ணியெல்லாம் திரும்ப கிணத்துக்கே போகிற மாதிரி நாம் நம்மளுடைய பாடத்தின் மூலிமா கிடைக்க வேண்டிய கிடைக்கிற அந்த அறிவை நம்ம நடைமுறையில் பயன்படுத்தாமல் போயிட்டோம், அந்த ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணாமல் போயிட்டோம்னு சொன்னால் அந்த ஓட்ட பானைக்கு சமமாயிடுவோம். பாடத்தினால எந்த பலனும் நமக்கு கிடைக்காம போயிடும். அப்புறம் எப்படி சாமி பாடம் பண்ணுறது? பாடம் அவங்க சொல்லிக் கொடுத்த மாதிரி தானே பண்ணுறேன், வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கொல்லன் ஒரு கொல்லன் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்?
ஒரே திடப்பொருள் இருக்கும், ஒரு பித்தளையோ அலுமினியமோ சில்வரோ ஏதோ ஒரு பொருள் இருந்தால் அந்த பொருளை உருக்கி காய்ச்சி அதை வேற ஒரு சிலையாவோ வேற ஒரு வடிவமோ மாற்றணும். மாற்றணும்னா என்ன பண்ணார்? அது பொடி பொடியாக உடைச்சி அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை ஒரு போயர் மூலிமா அனுப்பிச்சு அதை பற்ற வச்சு இவர் எவ்வளோ நேரம் அந்த போயரை துருத்தியை ஊதுறாரோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அடுப்பானது எரியும். அந்த அடுப்பு எரியத்துக்கு ஏற்ற மாதிரி இவர் என்ன பர்பஸுக்காக அந்த உடைச்சி போட்டாரோ அந்த பொருள் உருக ஆரம்பிக்கும். இப்போது பொருள் உருக ஆரம்பித்த உடனே இவர் பண்ணுற ஒரு துருத்தியை ஊதாமல் பொருள் உருகுதேன்னு வேடிக்கை பார்த்தா அந்த பொருள் உருகுமா? உருகுமா? உருகாது. ஏன் உருகாது? துருத்தி ஊதலை. செய்ய வேண்டிய செயல்கள் சிறப்பாக செஞ்சால் முடிவுகள் சிறப்பாகவே இருக்கும், மாற்றமே கிடையாது. அப்போ பாடம் பண்ணக்கூடியவங்க இந்த பாடம் இப்படி தான் பண்ணணும்னு ஒரு தெளிவுபடுத்திட்டால் அந்த பாடத்தை அப்படி தான் பண்ணணும். இடையில வேடிக்கைகள் பார்க்க ஆரம்பித்தா அந்த கொல்லன் கதை தான் நம்ம கதையும். நாம் இதுதான் துருத்தி, இந்த துருத்தியை ஊதிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் உள்ளே இருக்கிற இந்த கல் மாதிரி இருக்கிற ஒரு பொருள் உருக ஆரம்பிக்கும். ஆகா உருகுதே, ஆகா நல்லா இருக்குதுன்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தா துருத்தி நின்றுடும். துருத்தி நின்னா நெருப்பு எரியாது, நெருப்பு எரியுதுன்னா உருகத்தை நின்று போயிடும். திருப்பி என்னோட நிலை பழைய நிலைக்கு கொண்டு போய் விட்டுடும். அப்போது என்னோட செயல் துருத்தி ஊதுவது மட்டுமே அப்படின்ற தெளிவை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது முதல் பாடம். பண்ணுறவங்க சொல்ல வேண்டிய நிறைய பேர், சாமி எனக்கு அது தெரிஞ்சுது, சாமி எனக்கு இது தெரியுது, கலர் கலராக தெரியுது, மேகக்கூட்டமாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது எல்லாம் மாயை நம்மளை பலி கொண்டு போகிறதுக்காக. ஆட்டை குளிப்பாட்டி மாலை மரியாதைலாம் போட்டு எது கூட்டு போவாங்க? வெட்டுறதுக்காக தான். அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் பாடம் மாதிரியே இருக்கும், அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு காட்டி நம்மளை பாடத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து போட்டுடும். அதனால் பாடம் பண்ணக்கூடியவங்க எப்பவுமே தெளிவாக இருங்க. இந்த பாடம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றத அவங்க சொல்லியிருப்பாங்க குருமார்களே. அந்த நோக்கம் மட்டுமே பண்ணுங்க, திசை மாறவே மாறாதீங்க. இதெல்லாம் நீங்கள் வேடிக்கை பார்க்கணும்னா உபதேசம் கொடுக்குற ரூம்லேயே சாமி இதெல்லாம் வரும் நீங்களாம் பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்கிறதே கிடையாது, சரிங்களா? அதனால் பாடம் வாங்கினவங்க எல்லாரும் தயவு செஞ்சு என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணும்போது நான் எடுக்காமல் போனால் கூட திரும்பவும் பாடம் உங்களுக்கு கால் பண்ணி உங்ககிட்ட பேசுவேன். சந்தேகத்தோட காலம் தள்ள வேண்டாம். ஏன்னா இப்போ இந்த பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வார வாரம் கிளாஸ் எடுக்க போகிறோம். பாடம் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்டுகள் இருந்தால், சந்தேகங்கள் இருந்தால், அது கேள்வி பதிலாகவும் இருக்கலாம், இல்லை செய்யக்கூடிய பாடத்திலேயே நான் பண்ணுறது சரியா தப்பா தெரியலையே அப்படின்னு இருந்தால் கூட, பௌர்ணமி வர முடியாதவங்களுக்கு கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் விடுமுறையாக இருக்கும். அந்த நாளில் வந்து உங்கள் சந்தேகங்கள்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக பாடுபட நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் உங்கள் சந்தேகங்களை கிளியர் பண்ணி போனீங்கன்னா எங்களுக்கு அதை விட ஒரு திருப்தி வேறு எதுவும் இல்லை. என்னென்னா முன்னாடியே ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, சாமி நான் வரேன், ஞாயிற்றுக்கிழமை வரேன், எனக்கு தேவையான சந்தேகங்களை கிளியர் பண்ணிங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ வரணும்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாவது எவ்வளோ பேர் வரீங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்காக வரணும்னு யாராவது முடிவு பண்ணீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். அதுக்கான சூழ்நிலையை உங்களுக்கு நாங்கள் அமைச்சு தரோம். யாரும் சந்தேகத்தோட பயணம் பண்ணக்கூடாது. ஐயா கேள்வி பதில் தொகுப்பு வச்சது காரணமே பாடம் வாங்க வந்துட்டோம், பாடம் வாங்கினா போதும் அப்படின்னு இல்லை. மனசில் சந்தேகத்தை சுமந்துக்கின்னு பாடம் யாராலையும் பண்ண முடியாது. அது எவ்வளோ பெரிய பாடமாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற பாரத்தை எங்கேயாவது இறக்கி வச்சுட்டு அந்த கேள்விக்கு விடை கண்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அதை சிந்திக்க போகிற வேலையே கிடையாது. அப்போது இந்த கேள்வி பதில் தொகுப்புக்கு வச்சதுக்கு காரணமே மனசில் உள்ள சந்தேகங்களுக்கு விடை கிடைச்சிட்டு அதை அணியோடு விட்டுட்டு இதுக்கப்புறம் இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நாம் பயணம் பண்ணிக்கினே இருக்கணும். அப்போ தெளிவாக இருக்கணும். அந்த தெளிவுகளை கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் சந்தேகத்தோடு பயணம் பண்ணாமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் நடக்கும். எல்லாரும் நோட் பண்ணி வச்சுங்க. என்னுடைய நம்பரை குறிச்சிக்கங்க. சரிங்களா? நல்லது.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.